உங்களை சாத்தான் அழிக்காதபடி, உங்களுக்குள்ள புளிப்பு மாவு உங்கள் குடும்பத்தில் ஏறாதபடி, யோசாபாத் வீட்டில் நுழைந்த புளிப்பு மாவு உங்கள் வீட்டில் நுழையாதபடி எச்சரிக்கையாக இருங்கள். யோசாபாத் மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பார்க்க முடியாது ராஜாக்கள். தாவீது ஆவியில் இருந்து பாடுவார், யோசாபாத் எப்பொழுதும் துதிக்கிற ஒரு மனுஷன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன் யோசாபாத்து, துதியின் மனுஷன். அவர் ஆகாப் வீட்டுக்கு போகும்போது கேட்கிறார் யோராம்கிட்ட, இங்கே ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறான், தீர்க்கதரிசியை நம்புகிற ஒரு மனுஷன், தீர்க்கதரிசியை தேடுகிற ஒரு யோசாபாத் மனுஷன். அந்த யோசாபாத் மனுஷன் எலிசா ஒருவர் இருக்கிறான்னு சொல்கிறான். நான் ஒரு தீர்க்கதரிசிகள் அவன் வீட்டில் திண்ணைக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க, அங்கே போலி தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இருக்கிற இடத்துல அவ்வளோ தீர்க்கதரிசனம் கேட்டுட்டு யோசாபாத் கேட்குறாரு, தேவனுடைய தீர்க்கதரிசி யாராவது இருக்கான்னு கேட்குறாப்புல. ஆமென். எவ்வளோ நல்ல ஒரு தேவ மனுஷன் பாருங்க, தேவ மனுஷன் மேல பிரியமானவன். அப்படிதான் நீங்களும் இருப்பீங்க. அந்த யோசாபாத்து அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன் அங்கே எலிசாட்ட கேட்கும் போது அவர் சொல்றாரு, நீ போர் செய்ய போக வேண்டாம், நீ துதித்துக்கிட்டே போ, நீ யுத்தம் செய்ய வேண்டாம், யுத்தத்தை ஆயத்தத்தோடு துதியில போ, அங்கே உனக்கு ஜெயம் உண்டாகும், யுத்த ஜெயம் உண்டாகும்னு சொல்றாரு, வெற்றி உண்டாகும்னு சொல்றாரு. அப்படியே யோசாபாத் கீழ்ப்படிஞ்சு, நீ மழை காற்றையும் மழையும் காண மாட்டாய், பள்ளத்தாக்கில் தண்ணீரால் நிரப்பப்பட்டிருக்கிறோம், அது உனக்கு அடையாளம்னு சொல்லி அனுப்பும் போது அங்கே அவர் ரெண்டையும் பார்த்தார். யுத்தத்திலே வெற்றி முகத்தோடு திரும்பினார். அவர் துதித்தார். பெராகா பள்ளத்தாக்கிலே துதித்தார் யோசாபாத் ராஜா. அதுக்கு பேரு யோசாபாத் பள்ளத்தாக்குன்ற பேரு. பெராகா பள்ளத்தாக்கு துதியின் பள்ளத்தாக்கு, பெராகா பள்ளத்தாக்கு யோசாபாத் பள்ளத்தாக்கு. அந்த யோசாபாத்து அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன் எந்த குடும்பத்தில் சம்பந்தம் வச்சான் தெரியுமா? ஆகாப் குடும்பத்திலே தன் மகனுக்கு யோராமுக்கு ஆகாப்புடைய தங்கையை திருமணம் செய்தான். ஒம்ரியுடைய மகள் ஆகாப்புடைய தங்கை அவ இத்தாலியா அத்தாலி அத்தாலியா அத்தாலியா என்ற பெண்ணை அவன் திருமணம் செய்தான். அந்த அத்தாலியா அந்த வீட்டுக்குள்ளே வந்தா அவளுடைய நாத்தனா யாரு? ஆகாப் அரசனுடைய மனைவி எசேபேல். எசேபேலுடைய ஆவியும் அந்த அத்தாலியாவுடைய ஆவியும் ஒரே ஆவி. யோசாபாத் என்ற ஒரு நல்ல மனுஷன் தன்னுடைய மருமகளை வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வந்தான். அந்த ஆவி சாத்தானுடைய ஆவி உள்ளே வந்தது. அந்த யோசாபாத் வழியாக சாலமோன் வழியாக கொலைவெறி ஆவி உள்ளே நுழைந்தது. யோசாபாத் வழியாக பிலிசூனிய ஏவல் மந்திரி மாந்திரிக ஆவி உள்ளே நுழைந்து என்ன நடந்ததுன்னா அந்த குடும்பமே அழிந்தது. நல்ல ஒரு யோசாபாத் மனுஷனுக்கு வந்த சம்பந்தனால கேடு கெட்ட குடும்பமாக மாறினது. உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையிற மருமக மருமக சம்பந்தம் இவையெல்லாம் புளிப்பு மாவு ஏறாதபடி எச்சரிக்கையாக இருங்க. இவைகள்லாம் தெளிவில்லாமல் இருந்திருப்பீங்க, தெளிவோடு இருங்க. இதில் தொடர்ந்து செய்தி போகும்போது பார்த்துருப்பீங்க, யாரோடு பழகணும், யாரோடு உறவு வைக்கணும், யாரோடு நட்பாக இருக்கணும், எப்படி உங்களுக்கு ஒட்டும். நான் தான் ஆண்டவருக்குள்ளே இருக்கிறேனே, சபைக்குள்ளே இருக்கிறேனே, என் வீட்டுக்குள்ளே எது வந்தால் தான் என்ன, எது வழியாக ஒட்டிக்கிறேன். புளிப்பு மாவு ஏறுமா ஏறாதா? புளிப்பு ஏறுமா ஏறாதா? ஒட்டிக்கிறமா ஒட்டிக்கிறாதா? பழக்கம் வருமா வராதா? உங்களுக்கு வரல உங்கள் பிள்ளைகளுக்கு வருமா வராதா? சந்ததிக்கு வருமா வராதா? அழிந்து போகுமா அழிந்து போகாதா? எச்சரிக்கின்ற ஆண்டவர். இதில் எல்லாருக்கும் தான் சொல்கிறேன், ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னைக்கு இப்படி ஒரு கோணல் இப்படி விழுந்துச்சுன்னா சும்மா லைட்டாக ஒரு கோணல் அப்படின்னு நினைப்பாங்க. அது ஒன்றும் இல்லை, பரவாயில்லன்னு. மரம் வளரும் போது அது சும்மா லைட்டாக பரவாயில்லன்னு. ஆனால் ஞானம் உள்ளவர்கள் அதுக்கு ஒரு கூழ விட்டு நேரை கட்டி வைப்பாங்க. ஞானம் உள்ளவர்கள் கொஞ்சம் கோடும் போதே இது எங்கேயோ போய் சேர்ந்துருமே அப்படின்னு ஞானமாக செயல்படுவார்கள். ஆனால் ஞானம் இல்லாதவர்கள் இது என்னது, எல்லாரும் இல்லாத நானும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஈடுபடுவார்கள். அது போக போக என்ன நடக்கும்?
சாபத்தின் இரண்டாம் மடங்கு.
ஒட்டிக்கிறோம், புளிப்பேறோம், பரவிறோம், அப்புறம் பிடிச்சி அமுக்கிறோம், மூடிக்கிறோம், தொலைஞ்சு நாசியாகி போய் அழிஞ்சு போகும். அப்படிப்பட்ட நாடுகள் தான் ஐரோப்பா நாடு, அமெரிக்கா நாடு, கிறிஸ்தவ நாடுகள் மூழ்கி அழிஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சு. இன்று இங்கே இருக்கிற நாடுகளையும் சபைகளும் மூடிக்கொண்டு காரிருள் மேகத்தை போல மூடி வருகிறது. நீயோ எழுந்து ஒளி வீசு. நீனோ கா காரில் எழுந்து வரும்போது நீனும் புளிப்பு மாவுல ஏறினா நீனும் அழிந்து போவென்றார். புளிப்பு மாவு என்னன்னு முதல் தெளிவாயிரு, ஆவியிலே களி கூறு. எங்க புளிப்பு மாவு? நீ பழகிற, நீ உறவு வச்சிருக்கிற, அவங்க உன் வழியா மாறுறாங்களா? அவங்க வழியில நீ மாறுறியா? அவங்க உன்னை ஏற்கிறாங்களா? நீ அவங்களால ஏற்கப்படுகிறியா? தெளிவாயிரு. Praise the Lord. ஆண்டவர் அதை எச்சரிக்கிறார். நம்ம எப்போ நம்ம மற்றவங்களை ஏற்கிறோமோ, அவங்க உங்களால் ஏற்கப்படுகிறார்களோ அவரோட ப பழகுங்க. எப்போ ப பிறரால் நீங்கள் ஏற்கப்படுகிறீர்களோ அவரோட பழகாதீங்க. உங்களுக்கு எதிர்மறையாக எப்போ வேலை செய்கிறார்களோ எச்சரிக்கையாக இருங்க. நன்மை செய்வதில் எப்போதும் கருத்தாக இருங்க. எல்லாருக்கும் செய்யுங்க. ஒருவேளை மாறலாம். நன்மை செய்வதில் தீயோருக்கு நன்மை செய்யுங்க ஆண்டவர் சொல்லிட்டார். அப்போ நன்மை செய்ய சொன்னீங்களா பிரதர், ஆண்டவர் சொன்னாருன்னு இப்போ பழகக்கூடாதா? பழகலாம். நெட்பாய் பழக வேண்டாம். பழகிறது நீங்கள் ஏற்கினீங்கன்னா, நீங்கள் ஏற்கப்பட்டு அவங்க ஏற்க ஏங்குறாங்கன்னா பழகிக்கிங்க. அவங்க உங்களை ஏற்க நிலம்பிட்டாங்கன்னா பழகாது.
பழகாமலே இருக்கும்.
பழகாமல் தான் பண்ணணும். ஒருவேளை மாற்றலாம்னு நினச்சிங்கன்னா மாற்றணும், மாற்ற முடியாதுன்னு நினச்சிங்கன்னா விலகிக்கங்க. யாருக்கு கேடு உண்டாகும்?
வார்த்தை கேடு உண்டாயிற்று.
அவங்க அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. நயமாய் பழகி பழக்கத்தை வார்த்தையிலலாம் சண்டை போட மாட்டாங்க.
சீக்கிரத்தில் வார்த்தை போற கொண்டு
புறவினத்தார் உங்களோட வார்த்தையில் வருவாங்க, பழக்கத்தில் உங்களோட நயமாய் பழக்க வைப்பாங்க.
நம்ம குற்றம் பிடிக்க போவாங்கல்ல.
அக்கா இந்த சேலை கட்டலாங்க, அக்கா இப்படி போகலாங்க, அக்கா அண்ணே இப்படி செய்யலாங்க, தம்பி இப்படி பண்ணலாம்ப்பா, இந்த இது உங்கள் கல்யாணத்தை இப்படி தான் செஞ்சால் நல்லது, உங்கள் வீடு காரியத்தை இப்படி தான் செஞ்சால் நல்லது, உங்களுக்கு என்ன நீங்கள் அது இப்படி தான் செய்யணும்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, அப்படி தான் வரணுன்றாங்க. எல்லாம் எல்லாரும் செய்ய, நீங்கள் என்ன புதுசாக செய்கிறீங்க? உங்கள் மண்டையை போட்டு சாத்தான் பத்து பேருடைய அடைச்சா என்ன செய்வீங்க?
சொல்லுங்க.
பதினோரு ஆளாக சேர்ந்துருவீங்க. சரிங்களா சேர மாட்டீங்களா? என்னடா சுற்றி இருக்கிறவங்க சொல்கிறத அவ்வளோ பேரும் மீறிட்டா நான் ஒன்று செய்கிறது? இதை ஒன்று ஏற்றுக்கிற மாட்டான்னு யாரோ ஒருத்தர் ஆண்டவர் சரியான தி திண்டுக்கல், வைரக்கல், தங்கக்கல்லுன்னு நினைக்கிறாரோ அவங்க மேலே தான் அவர் பிரியமாக இருப்பார், எடுத்து பயன்படுத்துவார். அப்படி இப்படி தான் என்ன கண்டிருக்கிறார். எத்தனை பேர் வந்தாலும் என்னால் அசைக்க முடியாது. நான் மனிதர்களை அதிகமாக அன்பு செய்கிறவன், ஆனால் யாரோடையும் ஒத்து போகாதவன். ஏன்ட யாரும் ஒத்து போக மாட்டாங்க. தேவனுடைய பிள்ளைகள் மட்டும்தான் ஒத்து போக முடியும். ஏன்ட யாரும் ஒத்து போக முடியாது. அவ்வளோ கோபக்காரன், அவ்வளோ எரிச்சலானவன், அவ்வளோ மோசமானவன். Praise the Lord. தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தால் காலை பிடிச்சிட்டு உங்களோட இருப்பேன். பணக்காரன் தான் அவ்வளோ ஓடி போயிடுவான். அது ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் நீ பணக்காரன், நீ பெரிய ஆள், நீ ரொம்ப நல்லவன், எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. அதான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அப்படி இருங்க. பணக்காரங்களாம் நெருங்க நெருக்கம் வச்சுக்கிறாதீங்க, பழக்கம் வச்சுக்கிறாதீங்க, தூரமாக இருங்க. உங்களால் ஏற்கப்படுதான் நீங்கள் பழகிக்கங்க. அவர் பணக்காரர், இவர் பணக்காரர், அவர் பெரிய ஆள், இவர் தேவையில்லை, எனக்கு சொந்தமே தேவையில்லை, முடிவு பண்ணிக்கங்க. ஆனால் தேவை எப்போ நீங்கள் ஏற்கப்படுகிற வழியில் வர்றாங்களோ அவங்க தேவை. துன்பப்பட்டு கண்ணீர் விட்டு கஷ்டப்படுறாங்களா போங்க. அப்போ எவனும் போக மாட்டான். போங்க, நீங்கள் ஏற்க முடியும். ஏன் போக சொல்கிறேன்? நன்மை செய்யுங்க.
ஆத்துமா ரட்சிக்கிறது.
ஏன்னா யாருமே போகல. நீங்கள் அவங்களை ஏற்க முடியுமா? ஏற்க முடியாதா? எப்போ போகக்கூடாது? உங்களை அவங்க ஏற்கிற மாதிரி அவங்க உங்களோட மேலான வசதியாக இருக்கும்போது நீங்கள் போய் என்ன செய்யக்கூடாது?
நல்லா செய்யக்கூடாது.
அவன்கிட்ட ஒதுங்கி வாங்கலான்னு போய் கூட நிற்கக்கூடாது. இதெல்லாம் எச்சரிக்கையாக இருன்றார் ஆண்டவர். பீட்டர் பால் ஒழுங்காக போதி, இல்லைன்னா ஒன்றா உத பண்ணுறார். கேட்குறவங்க ஒழுங்காக இருந்துக்கங்க, இல்லைன்னா உங்களை உதப்பார். Praise the Lord, ஹல்லேலூயா. எனக்கு நிறைய கோபம் இருக்குது என் மேலேன்னா, உங்கள் மேலேயும் கோபம் வரும், உண்டாகக்கூடாதுன்னு ஆண்டவர் நம்ம வழியாக சொல்கிறார். Praise the Lord, ஹல்லேலூயா. என்ன குமார் பிரதர், சத்தியத்தை சத்தியமான இல்லைங்க, உங்களை கைவிட மாட்டேன், ஒருபோதும் கைவிட மாட்டார். காதில் பிசாசு வந்து பேசுவானா தம்பி? உங்களுக்கு காதில் எவனுமே பேச மாட்டான். இனிமே நீங்கள் ஆண்டவர் ஜெபிங்க, துதிக்க கிளம்பிட்டீங்கன்னா அவன் ஓடியே போயிடுவான்.
ஹல்லேலூயா.
நீங்கள் ஜெபிங்க, துதிங்க, ஆராதிங்க. என் வாழ்க்கையில் இருக்கவங்க உடஞ்சிச்சு, ஒரு பாடலை பாடி உங்களுக்கு சொல்லிட்டேன். எரிக்க இன்னும் உடைக்கணும், டெய்லி உடைக்கணும், உடச்சிக்கிட்டே இருக்கணும். ஆமேன், ஆமேன், ஆமேன்.